Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ரோமர் 8:28. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தரிடத்தில் பிரியமாய் இருக்கிறவர்களுக்கு எல்லாம் நன்மையாகவே நடக்கும். ஒருவேளை அது தீமை போல தோன்றினாலும் அதை கர்த்தர் நமக்கு நன்மையானதாக மாற்றுவார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்பதே அவர் விரும்புகின்ற தலையாய கடமையாய் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நாளிலே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அவர் தருகின்ற ஆசீர்வாதம் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். ஒவ்வொரு காரியங்களிலும் சிறியவைகளானாலும் பெரியவைகளானாலும் நன்மைக்கு ஏதுவாக கர்த்தர் மாற பண்ணுவார். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் உம்மில் அன்பு கூறுகிற ஒவ்வொருவருக்கும் நீர் எல்லா காரியங்களையும் நன்மையாக மாற்றி தருவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம். உம்மில் இன்னும் அதிகமாய் நாங்கள் அன்பு கூறுகிறோம். ஆம் கர்த்தாவே, உண்மையாக உம்மை நேசிக்கும் பொழுது நீர் எங்களுக்காக இறங்கி அனைத்து காரியங்களையும் நன்மையாகவே மாற்றி தருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.